Arulmigu Subramaniyaswamy திருக்கோயில் சென்னிமலை. மூலவர் சுப்பிரமணிய சுவாமி தண்டாயுதபாணி, அம்மன் தாயார் அமிர்தவல்லி சுந்தரவல்லி. தலவிருட்சம் புளியமரம், தீர்த்தம் மாமாங்கம். ஆகமம் பூஜை காரண காமிக ஆகமம். புராண பெயர் புஷ்பகிரி, கரைகிரி, மகுடகிரி. ஊர் சென்னிமலை, மாவட்டம் ஈரோடு, மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு: கந்த சஷ்டி கவசம் அரங்கேற்றப்பட்ட இத்தலத்தில் இரட்டை மாட்டு வண்டி மலையேறிய அற்புதமும் முருகன் தன்னைத்தானே பூஜித்த சிறப்பும் நிகழ்ந்துள்ளது. திறக்கும் நேரம்: பக்தர்களின் தரிசனத்திற்காக இக்கோயில் காலை 6 மணி முதல் இரவு 8:15 மணி வரை தொடர்ச்சியாக திறந்திருக்கும். பிரார்த்தனை: திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், செவ்வாய் தோஷம் நீங்கவும், மூலிகை காற்று நிறைந்த மலை என்பதால் நோய் குணமாகவும் பக்தர்கள் இங்கு வேண்டிக் கொள்கின்றனர். நேர்த்திக்கடன்: இங்கு முருகனுக்கு செய்யப்படும் தயிர் அபிஷேகம் புளிக்காத சிறப்புடையது. பக்தர்கள் காவடி, முடிகாணிக்கை மற்றும் அன்னதானம் செய்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தலப்பெருமை: 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பொங்கும் மாமாங்க தீர்த்தம், மலை மீது மாட்டு வண்டி ஏறிய அற்புதம் மற்றும் கந்த சஷ்டி கவசம் அரங்கேறிய பெருமை இத்தலத்திற்கு உண்டு. தல வரலாறு: பசுபால் சொரிந்த இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட முருகன் சிலையை செதுக்க முயன்ற போது இரத்தம் பீறிட்டதால் அச்சிலை அப்படியே மலை மீது பிரதிஷ்டை செய்யப்பட்டது.